சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம் போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி இரண்டு, புரட்டாசி திங்கள் இரண்டாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் பதினெட்டு புதன்கிழமை, நிறநிலா காலை ஒன்பதரை மணி வரை, பூரட்டாதி விண்மீன் நண்பகல் ஒரு மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாடிலே இருந்து எட்நூத்தி அறுபத்தி இரண்டாவது திருக்குறள். அன்பிலன் ஆன்ற துணையிலன் தாந்துவான் என்பறியும் ஏதிலான் துப்பு. புரட்டாசி திங்கள் மகளோ வடிவ கன்னி வீடு திரு அரசெலி இரண்டாம் திருமுறை. ஏறுவேணியதேறி இளமதக்களிற்றினை எற்றி வேறு செய்து அதனுரிவை வெண்புலால் கலக்கமை போர்த்த ஊருதேனவன் உம்பற்கொருவன் நல்லொளி கொள்ளுன் சுடராம் ஆறு சேர்தரு சென்னி அடிகளுக்கிடமரசிலியே. புதன்கிழமை திரு வெண்காடு ஐந்தாம் திருமுறை. கொல்லி வெந்தழல் வீசி நின்றாடுவார் ஒல்லிய கணம் சூழுமை பங்கனார் வெள்ளியன் கரியன் பசுவேரிய தெல்லியன் திருவெண்காடடை நெஞ்ச. கற்பனை களஞ்சியம் சிவபிரகாஷ் சுவாமிகள், ரத்னமணியம்மையார், வேல் சுபசாமி ஆகிய அருளாளர்களோடும் காஞ்சிபுரம் திருக்கோளிலி திருப்புக்கொளியூராம் அவிநாசி திருக்குவளையாம் திருக்கோளிலி ஆகிய தலங்களோடு தொடர்புடைய நாழி வடிவ பூரட்டாதி விண்மீன் ஐந்தாம் திருமுறை. முத்தினை முதலாகிய மூர்த்தியை வித்தினை விழைவாய விகிர்தனை கொத்தளர் ஒளில் சூழ்தரு கோளிலி அத்தனை தொழ நீங்கும் நம் அல்லலே. சிவஞான போதம். செம்மல நோந்தாள் சேரலொட்டா மலங்கழி என்பருடுமரி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் மாலையும் தானும் அரண் எனத் தொழுமே. தில்லைப்பதிமேய சிவப்பிரகாசனேயோ தொல்லைப் பிறவா நெறிமேவியதொன்றலேயோ அழல் விரவி கிளைத்தேந்தனையஞ்சேல் என்றோர் சொல்லைப் பகராய் விடமீதினம் தோன்றி நின்றே.
கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. கொல்லேனைந்தெழுத்து ஓதி குணம் நிறைந்த அடியார்கள் கூட்டம் சேர்ந்து தல்லேன் பொய் பொறாமைகளைத் தடுமாற்றால் நாளும் தனியா மோகம் உள்ளேன் செந்தமிழ் மறைகள் மேன்மை மிகு உணர்வாலே தினமும் கூறி பல்லமடை ஒத்துவு உருகேன் சாந்தலிங்க குருபரனே பணிந்தேன் தஞ்சம் என ஓதி துதித்து வணங்கி உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.